கலித்தொகை - பாலைக் கலி. அரி மான் இடித்தன்ன அம் சிலை வல் வில் புரி நாண் புடையின் புறம் காண்டல் அல்லால் இணைப் படைத் தானை அரசோடு உறினும் கணைத் தொடை நாணும் கடுந் துடி ஆர்ப்பின் எருத்து வலிய இருள் நோக்கு இரலை மருப்பின் திரிந்து மறிந்து வீழ் தாடி உருத்த கடுஞ் சினத்து ஓடா மறவர் பொருள் கொண்டு புன் செயின் அல்லதை அன்போடு அருள் புறம் மாறிய ஆர் இடை அத்தம். புரிபுனி புறம் மாறி போக்கு எண்ணி புதிதீண்டிப் பெருகிய செல்வத்தான் பெயர்த்தரல் ஒல்வதோ செயலை அம் தளிர் ஏய்க்கும் எழில் நலம் அந் நலம் பயலையால் உணப்பட்டுப் பண்டை நீர் ஒழிந்தக்கால் பொய் அற்ற கேள்வியால் புரையோரைப் படர்ந்து நீ மை அற்ற படிவத்தான் மறுத்தரல் ஒல்வதோ தீம் கதிர் மதி ஏய்க்கும் திருமுகம் அம்முகம் பாம்பு சேர் மதி போல பசப்பு ஊர்ந்து தொலைந்தக்கால் பின்னிய தொடர் நீவி பிறர் நாட்டுப் படர்ந்து நீ மன்னிய புணர்ச்சியான் மறுத்தரல் ஒல்வதோ. புரி அவிழ் நறு நீலம் புரை உண் கண் கலுழ்பு ஆனா திரி உமிழ் நெய்யே போல் தென் பனி உறைக்குங்கால் என ஆங்கு அனையவை போற்றி நினை என நாடிக் காண் வளமையோ வைகலும் செயலாகும் மற்று இவள் முலை நிரை முறுவலார் ஆயத்துள் எடுத்து ஆய்ந்த இளமையும் தருவதோ இறந்த பின்னே. சிங்கத்தின் கர்ஜனை போல ஒலிக்கும் அழகிய வலிய வில்லின் நாண் சத்தத்துடன் எப்போதும் எதிரிக்குப் புறமுதுகு காட்டாத பெரும் படையை உடைய அரசனை எதிர்த்தாலும் அம்புகள் கூட நாணும்படி வேகமாக ஒலிக்கும் சிறிய பறையின் முழக்கத்தோடு வலிமையான தோள்களையும் கூரிய பார்வையையும் கொண்ட மான்களைப் போன்றவர்கள் வழிப்பறி செய்யும் வீரம் செறிந்த மறவர்கள். கொம்புகள் போல திரிந்த தாடியும் கடுமையான கோபமும் கொண்ட அவர்கள் அன்பு கருணை அற்ற கடினமான பாலைவனப் பாதையில் பொருளைப் பறித்து புண்படுத்துவதைத் தவிர வேறு எதையும் அறியாதவர்கள். இப்படிப்பட்ட அபாயகரமான வழியில் சென்று புதிதாகப் பொருள் சேர்த்து அந்தப் பெருஞ்செல்வத்துடன் நீங்கள் திரும்பி வந்தாலும் அப்போது எங்கள் நிலையை மீண்டும் பழையபடி ஆக்க முடியுமா? அசோக மரத்தின் அழகிய தளிரைப் போன்ற இவளின் எழில் நலம் பிரிவின் வேதனையால் பசலை பூத்து பழைய பொலிவை இழந்த பின் அதை மீண்டும் திரும்பப் பெற முடியுமா? குற்றமற்ற கேள்விகளாலும் சிறந்தோருடன் பழகியதாலும் நீங்கள் பெறும் பெருமையோ குற்றமற்ற உங்கள் தோற்றமோ இவளின் பசலை பூத்த நிலையைப் போக்க முடியுமா? இனிய கதிர்களை உடைய நிலவைப் போன்ற இவளின் அழகிய முகம் பாம்பு சந்திரனை விழுங்குவது போல கிரகணம் போல பசலை ஏறி அழகை இழந்த பின் அதை மீண்டும் திரும்பப் பெற முடியுமா?
நெசவு தறியைப் போல இணைந்த நம் உறவை தளர்த்திவிட்டு நீங்கள் அந்நிய நாடு சென்று பொருளீட்டி வந்தாலும் மீண்டும் நிலை பெற்ற நம் உறவால் இவளின் நிலையை பழையபடி ஆக்க முடியுமா? நீலநிற குவளை மலரைப் போன்ற மையுண்ட இவளின் கண்கள் தொடர்ந்து கண்ணீர் பொழிந்து விளக்குத் தீயிலிருந்து நெய் உருகி வழிவது போல தெளிந்த பனித்துளிகள் போல் கண்ணீர் சொரியும் போது அந்த நிலையை மாற்ற முடியுமா? ஆகையால் இவையெல்லாவற்றையும் கவனத்தில் கொண்டு நீங்கள் அடைய நினைக்கும் பொருளின் மதிப்பை கூர்ந்து ஆராய்ந்து பாருங்கள். செல்வம் என்பது ஒவ்வொரு நாளும் உழைத்து சம்பாதிக்கக்கூடியதுதான். ஆனால் இந்த இளம்பெண்ணின் பற்கள் வரிசையாய் முளைத்து சிரிக்கும் மற்ற பெண்களின் கூட்டத்தில் தனித்தன்மையுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த இளமையோ ஒரு முறை இழந்தால் மீண்டும் திரும்பி வரக்கூடியதா? அது மறைந்த பின் மீண்டும் கிடைக்காதே. சுருக்கம்: பொருள் தேடி பிரிவதால் தலைவியின் இளமையும் அழகும் நிரந்தரமாகப் பாதிக்கப்படும். இழந்த அழகை எந்த செல்வத்தாலும் மீட்க முடியாது. செல்வம் மீண்டும் ஈட்டலாம், ஆனால் ஒருமுறை கடந்து போன இளமை திரும்ப வராது. ஆகவே நீங்கள் அடைய நினைக்கும் பொருளின் மதிப்பையும் பிரிவினால் ஏற்படும் ஈடு செய்ய முடியாத இழப்பையும் நன்கு எண்ணிச் செயல்படுங்கள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.